மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கும் இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் மாளிகையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரட்டை வரி விதிப்பை தடுப்பது மற்றும் அரசு அதிகாரங்களின் திறன் மேம்பாடு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. இந்தியாவின் வெளிவிவகார கொள்கையில் இலங்கைக்கு விசேடமான இடம் உள்ளது என்பதை தாம் நன்கு அறிவதாக கூட்டுச் செய்தியாளர் சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நினைவு கூர்ந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது வெளிநாட்டு விஜயத்துக்காக இந்தியாவை தெரிவு செய்தமை தொடர்பில் தாம் மகிழ்ச்சியடைவதாக இந்திய பிரதமர் நரேந்திர modi இதன்போது தெரிவித்தார். எதிர்கால நோக்குடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை புதிய கோணத்தில் கொண்டு செல்லும் வகையில் பௌதீக, டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி ஆகிய பிரதான தூண்களை பலப்படுத்துவதற்காக இலங்கைக்கு தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதும், இரு நாடுகளுக்கும் இடையிலான மின்சார வலையமைப்பு இணைப்பு மற்றும் பல் உற்பத்தி பெட்ரோலிய குழாய் இணைப்பை ஏற்படுத்துவது என்பது குறித்தும் இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்திய அபிவிருத்தி ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னெடுக்கும் வகையில் அனுராதபுரம் புகையிரத பாதை, சமிக்ஞை கட்டமைப்பு மற்றும் காங்கேசன்துறை துறைமுக புனரமைப்பு என்பவற்றுக்கு உதவி வழங்குவது தொடர்பிலும் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்திய கல்வி ஒத்துழைப்பின் கீழ் அடுத்த வருடம் முதல் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த இருநூறு மாணவர்களுக்கு மாதாந்த புலமை பரிசில்கள் வழங்கப்பட உள்ளன. அடுத்த ஐந்து வருடங்களில் ஆயிரத்து ஐநூறு இலங்கை அரசு ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி அளிக்க இந்திய பிரதமர் உடன்பாடு தெரிவித்தார். அத்தோடு வீடமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் உள்கட்டமைப்பு, இலங்கையில் விவசாயத்துறை, பால் உற்பத்தித்துறை மற்றும் கடற்றொழில்துறை முன்னேற்றம் என்பவற்றுக்கு இந்தியா ஒத்துழைப்பு வழங்கும். இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பாதுகாப்பு ஒத்துழைப்பின் கீழ் கடல்சார் பாதுகாப்பு, பயங்கரவாத ஒழிப்பு, இணைய பாதுகாப்பு, கடத்தல் மற்றும் திட்டமிட்ட குற்றங்களுக்கு எதிராக போராடுதல், மனிதாபிமான உதவி மற்றும் அனர்த்த நிவாரணம் போன்ற விடயங்களில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு இந்திய பிரதமர் நரேந்திர modi பகல் போசன விருந்து வழங்கினார். இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்தார். இந்தியாவுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று காலை இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றது. குதிரைப்படை அணிவகுப்புடன் ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர modi ஆகியோரினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது பூரண அரச மரியாதையுடன் இருபத்தி ஒரு மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவேற்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதை வழங்கி அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன்பின் இருதரப்பு பிரதிநிதிகளுக்கும் இரு நாட்டு தலைவர்களுக்கும் அறிமுகம் செய்யப்பட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வில் ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டனர். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வை தொடர்ந்து ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு சின்னத்துக்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் தமது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை நினைவு கூறும் வகையில் ராஜ்கோட்டில் உள்ள காந்தி தர்ஷன் வளாகத்தில் அசோக மரக்கன்று ஒன்றை நாட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்திலும் கையொப்பமிட்டார். பிரதமர் நரேந்திர modi க்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று இரவு நடைபெறவுள்ளது. அதேவேளை இந்திய உபஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் மற்றும் நிதி மற்றும் நிறுவன விவகார அமைச்சர் நிர்மலா சீதாராமன், சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா ஆகியோரையும் ஜனாதிபதி இன்று சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். மேலும் எமது நாட்டில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து இந்தியாவில் உள்ள பாரிய அளவிலான வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை தொடர்பிலான வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் சட்டத்தரணி நா கௌசல்யா ஆகியோரை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆழ்பிணையில் செல்ல யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் கடந்த வாரம் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி நா கௌசல்யா ஆகியோர் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். குறித்த வழக்கு இன்றைய தினம் திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட இருவரும் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் முன் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆழ்பிணையில் செல்ல அனுமதித்தார். குறித்த வழக்கினை மேற்கொண்டு நடாத்துவது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்திய நீதவான் வழக்கினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவிக்காக இனிமேல் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இன்று அறிவித்துள்ளார். தற்போதைய தவிசாளர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா மற்றும் பொதுச் செயலாளர் தொடர்பில் தமக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தமது சட்டத்தரணியினூடாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றில் இன்று அழைக்கப்பட்டு இணக்கப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான மொண்டேகு சரத்சந்திர என்பவரால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக செயற்படுவதை தடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அந்த பதவியில் செயற்படுவதனூடாக நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக மனுதாரரான மொண்டேகு சரத்சந்திர தமது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதிபதி நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் நீதிபதி பி சசி மகேந்திரன் ஆகியோர் அங்கம் வகித்த நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன தனது சேவையின் பெறுநரின் இணக்கப்பாட்டை நீதிமன்றத்துக்கு அறிவித்ததுடன் மனுவை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான இயலுமை காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
தமது சேவை பெறுநரும் இதற்கு இணங்குவதாக மனுதாரர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன இதன்போது நீதிமன்றில் தெரிவித்தார். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் மனுவை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வந்து மனுவை மீளப் பெற்றுக் கொள்வதற்கு மனுதாரர் தரப்புக்கு அனுமதி வழங்கியது. ஜனாதிபதியின் கொடுப்பனவு என்ற பெயரில் அரசாங்கத்தின் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என அரசாங்க தகவல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்தகைய வேலை திட்டம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் தற்போது உண்மைக்கு புறம்பான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அரசாங்க உதவி வேலை திட்டம் தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படுமாயின் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பினூடாக பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இது தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பகிர்வதை தவிர்க்குமாறு அரசாங்கம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள கால்நடைகளுக்கு குறித்த தொற்று ஏற்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய குருதி மாதிரிகளை ஆய்வு செய்வதற்கு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவி கோரப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
யாழ் மாவட்டத்தில் இந்த எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை எண்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபத்தி ஒரு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே பதினோரு பேருமாக மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் இன்று இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயாளர்களுடன் நோயுடன் ஒன்பது புதிய நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு புதிய நோயாளர்களுமாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே பதிமூன்று புதிய நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இரவு கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவர் எலிக்காய்ச்சல் நோயினால் உயிரிழந்திருக்கின்றார். இதனால் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இத்தோடு இதுவரை ஏழு இறப்புகள் இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோயென சந்தேகிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளர்களின் குருதி மாதிரிகளை நாங்கள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி தேசிய வைத்தியசாலையின் ஆய்வுக்கூடத்துக்கும் அனுப்பியிருந்தோம். இவர்களிலே ஏழு பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் உயிரிழந்த கரவெட்டியைச் சேர்ந்த அந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞனுக்கும் இந்த எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது இதிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
தற்போது நாங்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளை விவசாய திணைக்களத்தின் உதவியோடு மேற்கொண்டு வருகின்றோம். அதே போன்று கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களும் தற்போது வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. மேலும் சகல யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் பணியாற்றுகின்ற சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இதைவிட இந்த <clears throat> நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற நோயாளிகளின் குடும்பத்தினருக்கும் அந்த அயல் வீடுகளிலே வசிக்கின்றவர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்படுகின்றன. மேலும் எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகளினால் ஆக்டிவ் ஃபீவர் சர்வேலன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஒவ்வொரு கிராமத்திலே சென்று வீடு வீடாக சென்று காய்ச்சல் நோயுடன் யாராவது உள்ளார்களா என்பதை கண்டறிவதற்காக எங்களுடைய சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்கள், மருத்துவ பீட மாணவர்கள் இணைந்து தற்போது கிராமம் கிராமமாக சென்று வீடு வீடாக சென்று அந்த வீடுகளிலே யாராவது காய்ச்சலுடன் இருக்கிறார்களா என்பதை கண்டறிந்து உடனடியாக அவர்களை வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்குரிய பணிகளையும் கடந்த சில தினங்களாக மேற்கொண்டு வருகின்றோம். இன்று காலை நாங்கள் கரவெட்டி பிரதேச செயலகத்திலும் பருத்தித்துறை பிரதேச செயலகத்திலும் பிரதேச செயலர்கள் தலைமையிலே அவர்களது உத்தியோகத்தர்களுடனும் ஏனைய அந்த பிரதேசத்தில் உள்ள ஏனைய சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுடனும் ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ள ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதிலே இதன் மூலம் நாங்கள் ஒன்று நாங்கள் இந்த பொதுமக்களுக்கு இந்த விடயங்கள் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது சம்பந்தமாகவும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்ற தடுப்பு நடவடிக்கைகளுக்கு ஏனைய திணைக்களங்களின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த இரண்டு கலந்துரையாடல்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் மூலம் எங்களுக்கு அது மிகச் சிறப்பாக இன்று இடம்பெற்றிருந்தது. அதன் மூலம் எங்களுக்கு அந்த பிரதேசங்களிலே ஏனைய திணைக்களங்களின் ஒத்துழைப்பை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த பிரதேசத்திலே இந்த கால்நடைகளுக்கு குறிப்பாக ஆடு, மாடு, பன்றி போன்ற கால்நடைகளை மத்தியிலே இந்த தொற்று நோய் இருக்கலாம் என தற்போது சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே அவற்றில் இருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றிலே தொற்று ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை கண்டறிவதற்காக உதவி புரியும்படி நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்துக்கு நாங்கள் ஒரு உதவி கோரியிருக்கின்றோம். அவர்கள் அவர்களது ஆராய்ச்சி பிரிவு என்று அவர்கள் இருக்கின்றது. அதன் மூலம் அவர்கள் அந்த ஆய்வை செய்து எங்களுக்கு உதவி புரிவதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள்.